பிரேயிங் ஹேண்ட்ஸ், ப்ரே பண்ற கைகள், தொழும் கைகள், அருள் வேண்டும் கைகள்னு ஒரு ஓவியம் இருக்கு. இந்த ஓவியத்தை யார் வரைஞ்சா அப்படின்னா, ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஆல்பிரக்ட் டியூரர் அப்படின்னு ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு ஓவியர் வரைஞ்ச ஓவியம் அது. அவர் குடும்பம் அந்த நூரம்பர்க்குங்கிற ஊருக்கு பக்கத்தில் சின்ன ஊர், குட்டி கிராமம். அவங்க அப்பா வந்து ஒரு பொற்கொள்ளர். அவங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னா 18 பிள்ளைங்க. அந்த காலத்தில் தான் நிறைய பிள்ளைகள் பிறக்கும்ல. 18 பிள்ளைகளில் இவர் மூணாவது பையன். ரெண்டாவது பையனாக இருக்கிற இவருடைய அண்ணன் பேர் ஆல்பர்ட். இந்த ரெண்டு பேருக்கு என்ன ஆசைன்னா, அவங்க ஒரு ஓவியராக வரணும்னு ஆசை. குடும்பம் வறுமையில் கிடக்கு, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு ரொட்டி கூட இல்லை, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த ரெண்டாவது டிக்கெட்டு மூணாவது டிக்கெட்டு எந்நேரமும் ஓவியத்தை பற்றி, டிராயிங் வரைகிறத பற்றி, மிகச்சிறந்த ஓவியங்கள்லாம் எங்கே கிடைக்கும், இதை பற்றியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் வளர்ந்த உடனே இந்த அண்ணனும் தம்பியும் பேசிக்கிறாங்க, நாம் இப்படி செஞ்சால் என்ன, யாராவது ஒருத்தர் தான் நம்மளால் ஓவியக் கல்லூரியில் போய் சேர முடியும், அதுக்காக படிக்க முடியும். நம்ம டாஸ் போட்டு பார்ப்போம், பூ விழுந்தா நீ போ, தலை விழுந்தா நான் போகிறேன். நம்ம படிக்க ஒரு ஆள் போவோம், இன்னொரு ஆள் சுரங்கத்தில் வேலை பார்த்து காசு அனுப்பணும். அந்த காசை வச்சு இவர் ஓவியம் படிச்சிருவாரு. அந்த படித்தவர் சம்பாதிச்சு திரும்ப வந்து இவருக்கு பணம் கட்டணும், இந்த உழைச்சவர் போய் ஓவியம் படிக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க, அண்ணனும் தம்பியும். அண்ணன் பேர் ஆல்பிரட், தம்பி பேர் டியூரர். ரெண்டு பேரும் டாஸ் போட்டு பார்க்குறாங்க. தம்பி ஜெயிச்சிடுறார். சரிடா தம்பி, நீ போய் ஓவியம் படிக்க போ, நான் சுரங்கத்தில் வேலை பார்த்து உனக்கு பணம் அனுப்புகிறேன், நீ படித்து முடிச்ச உடனே என்னைய படிக்க வை அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறார். அதே மாதிரி சரியாக அண்ணன் பணம் அனுப்பிக்கிட்டே இருக்கிறார். தம்பி நல்லா படித்து மிகச்சிறந்த ஓவியராகி நிறைய பணமும் சம்பாதிச்சிட்டார். இப்போ வீட்டுக்கு வர்றார், குடும்ப வறுமையெல்லாம் தீந்துருச்சு, பெரிய விருந்தே வைக்கிறாங்க, குடும்பம் ஓஹோன்னு மகிழ்ச்சியில். அண்ணன் ஒரு ஓரமாக சேரை போட்டு உட்காந்துருக்கிறார். இவர் எல்லார்ட்டையும் பேசிட்டு அண்ணங்கிட்ட போய் ஒரு சேரை போட்டு உட்காந்துடுறார். அண்ணன், நீ பட்ட கஷ்டம்லாம் தீந்து போச்சு, நான் ஓவியன் ஆயிட்டேன், பணம் சம்பாதிச்சிட்டேன், இனிமேல் கவலையே இல்லை, நீ ஓவியம் படிக்கப்போ, நீ ஒரு பெரிய ஓவியனா நீ வரணும், அதுதான் என் ஆசை. உடனே அவங்க அண்ணன் ஒரு நிமிஷம் அண்ணன் கையை பாருன்னு அப்படியே ரெண்டு கையவும் இப்படி இப்படி காமிக்கிறார். பார்த்தா ரெண்டு கைகளில் இருக்கிற எல்லா விரல்ல இருக்கிற எலும்பும் உடஞ்சு நொறுங்கி போயிருக்கு. அவரால் ஒரு கிளாஸை கூட நடுங்காம தூக்க முடியல. சுரங்கத்தில் உனக்காக நான் கடுமையாக உழைத்த போது அங்கே பட்ட பாடுதான் இந்த விரல்கள், இந்த கைகள் இப்படி ஆனதற்கு காரணம். இனிமே பிரஷ் பிடிச்சு அண்ணால வரையவே முடியாது. நம் குடும்பத்தில் நீ ஒருத்தனாவது ஓவியனாக வந்ததற்கு நான் இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறேன், இது போதும் அப்படின்னு இருக்கார். ஒவ்வொரு விரலும் நொறுங்கி போய் அப்படி தழுதழுத்து அவர் காமிச்சு அந்த வச்சார் இல்லையா, அந்த கைகளை இவர் ஓவியம் வரைந்து ஹேண்ட்ஸ் அப்படின்னு பேர் வைத்தார். அந்த ஓவியத்திற்குள் ஒளிந்திருக்கிற அண்ணன் தம்பி என்கின்ற பாசத்துக்கு நிகர் இந்த உலகத்தில் எந்த ஓவியத்திற்கும் கிடையவே கிடையாது.